சாயங்காலம் ஆயிடுச்சு. ஹரிதா ஆபீஸ்ல இருந்து லேட்டா வீட்டுக்கு வந்தா. வீட்டுக்கு வரும்போதே சாயங்காலம் ஆயிடுச்சு. அவளோட மாமா ஹரிதாவை பார்த்து, ஹே ஹரிதா, என்ன இவ்வளவு நேரம் கழிச்சு வர? இதுதான் வீட்டுக்கு வர நேரமா? மாமா, என் வேலைக்கு டைமிங்ஸ் அப்படிங்கறதே இல்ல. அவங்க கூப்பிடும்போது போகணும், அவங்க சொல்லும்போது வீட்டுக்கு வரணும். என்ன பண்றது மாமா? ஆமா, நான் கால் பண்ணும்போது எதுக்கு நீ ரிசீவ் பண்ணல? என்ன நீ கலெக்டர் வேலையை செய்யற? ஐயோ மாமா, அப்படியெல்லாம் இல்ல மாமா, நான் ஃபுட் டெலிவரி பண்ணிக்கிட்டு இருந்தேன், ரன்னிங்ல இருந்தேன். ஆ சரி சரி, உள்ள போ, உன்னை பார்த்தாலே எனக்கு கோவம் கோவமா வருது. அப்படி சொன்ன உடனே ஹரிதா கவலைப்பட்டுக்கிட்டு உள்ள போனா. அக்கா அக்கா சொல்லுடி, என்ன விஷயம்? அக்கா இங்க பாத்தியா, நான் எவ்வளவு காசு சம்பாதிச்சு கொண்டு வந்திருக்கேன்னு அப்படின்னு காசை சந்திரிகா கிட்ட கொடுத்தா. என்னடி, போன வாரத்தோட இந்த வாரம் காசு கம்மியா இருக்கு, எனக்கு தெரியாம நீ ஏதாவது சேர்த்து வைக்கிறியா? ஐயோ அக்கா, என்னக்கா இப்படி சொல்ற? நான் என்னக்கா சேர்த்து வைக்கிறேன்? நான் எந்த காசும் சேர்த்து வைக்கல. இங்க பாருடி, நீ சேர்த்து வச்ச அப்படிங்கிற விஷயம் மட்டும் எனக்கு தெரிஞ்சது அவ்வளோதான், அதுக்கப்புறம் உன்னை நான் சாக அடிச்சிருவேன் அப்படின்னு சொன்னா. ஹரிதா சந்திரிகாவோட வார்த்தையை கேட்டு ரொம்ப மனசுக்குள்ள கவலைப்பட்டுக்கிட்டு, அக்கா எல்லா காசும் உனக்குதாக்கா கொடுக்கற, நான் எதுவுமே சேர்த்து வைக்கல. ஆமா ஆமா, உன் சொத்தையே எனக்கு தானே கொடுத்துக்கிட்டு இருக்க. என்ன உன் சம்பள காசை எங்களுக்கு கொடுத்தா நாங்க என்ன உனக்கு சோறு கொடுக்காம சும்மா உட்கார வச்சிருக்கோம்? சரி சரி, அங்க சாப்பாடு இருக்கு, போய் சாப்பிடு. அக்கா நீங்க எல்லாம் சாப்பிட்டீங்களா? ஆ நாங்க எல்லாம் சாப்பிட்டாச்சு, முதல்ல நீ போய் சாப்பிடு அப்படின்னு சொல்லி சந்திரிகா அங்கிருந்து கிளம்பி போயிட்டா. ஹரிதா கண்ணீர் விட்டுக்கிட்டு அந்த பழைய சாப்பாட சாப்பிட வந்தா. அதுக்கப்புறம், நான் இவ்ளோ தூரம் கஷ்டப்பட்டு சம்பாதிச்சு கொண்டு வந்து கொடுத்தா அக்கா கூட என்ன ஒரு மாதிரியா தான் பாக்குறா. எல்லாமே என் தலை எழுத்து. என் தலையில அந்த கடவுள் இப்படிதான் எழுதியிருக்கான் போல. பேருக்கு மட்டும்தான் அக்கா, ஆனா என்ன ஒரு வேலைக்காரியா தான் நடத்துறாங்க. என் கூட பிறந்த அக்காவே என்ன வேலைக்காரியா தான் பாக்குறா. ஐயோ கடவுளே, எப்பப்பா என்னோட வாழ்க்கை சரியாகும்? எப்பப்பா இந்த நரகத்திலிருந்து என்ன தூக்குவ அப்படின்னு கவலைப்பட்டுக்கிட்டு இருந்தா. இப்படி நாட்கள் போக போக சந்திரிகாவும் அவளோட புருஷனும் ஹரிதாவுக்கு ரொம்பவே இம்சை கொடுத்தாங்க. ஏ ஹரிதா, மாமா வர நேரமாயிடுச்சு, சுட சுட காஃபி போட்டு கொண்டு வா அப்படின்னு சொன்ன உடனே ஹரிதா கிச்சனுக்கு போனா. அதுக்குள்ள அரவிந்த் ஆபீஸ்ல இருந்து வீட்டுக்கு வந்தா. என்னங்க ஒரு மாதிரியா இருக்கீங்க? ஆபீஸ்ல எனக்கு ப்ரமோஷனை கொடுக்க மாட்டாங்களாம், என் ப்ரமோஷனை இன்னொருத்தருக்கு கொடுத்துருக்காங்க. ஐயோ ப்ரமோஷன் தானங்க, போனா போட்டு அடுத்த வருஷம் பாத்துக்கலாம். ஏ ஹரிதா, மாமா வந்துட்டாங்க, காஃபி கொண்டு வா அப்படின்னு சொன்ன உடனே ஹரிதா சுட சுட காஃபிய கொண்டு வந்து அரவிந்துக்கு கொடுத்தா. அரவிந்த் காஃபிய குடிச்சிட்டு, ஏ ஹரிதா, இதுல சக்கரை போட மறந்துட்டியா? இந்த காஃபியை யார் குடிக்கிறது அப்படின்னு கோவப்பட்டு மூஞ்சிலேயே ஊத்திட்டான். இப்படி சுட சுட காஃபிய ஊத்தின உடனே, ஐயோ சுடுதே, ஐயோ என் மூஞ்சி, ஐயோ எரியுதே அப்படின்னு ஹரிதா கத்துனா.
அதுக்கப்புறம் கண்ணீர் விட்டுக்கிட்டு அழுந்துகிட்டே உள்ள போயிட்டா. எங்க உங்க ஆபீஸ் மேல இருக்கிற கோவத்தை ஏங்க வீட்டுல காட்டுறீங்க? இப்படி சுட சுட காஃபிய எதுக்காக இப்ப அவ மூஞ்சில ஊத்துனீங்க? அதுக்கப்புறம் காஃபில சக்கரை போடாம கொடுத்தா வேற என்ன பண்றது அப்படின்னு கோவத்துல அவனும் உள்ள போயிட்டான். கிச்சன்ல ஒரு பக்கம் உக்காந்துகிட்டு கண்ணீர் விட்டுக்கிட்டு இருந்தா. ஐயோ கடவுளே, என்னப்பா என்னோட வாழ்க்கை, ஏன் தான் என்னை இப்படி படிச்சுட்டியோ? சின்ன வயசுலயே அப்பா அம்மாவை கூட்டிக்கிட்ட அக்கான்னு ஒருத்தி இருக்கா, அவளும் என்ன ஒரு வேலைக்காரியா தான் நடத்திக்கிட்டு இருக்கா. என் வாழ்க்கை எப்பதான் முடிய போதோ? எனக்கு வாழ்றதுக்கே பிடிக்கல. கூடிய சீக்கிரம் என்ன உங்ககிட்ட கூட்டிக்கப்பா. இல்ல ஃபுட் டெலிவரி வேலை செஞ்சப்ப கூட எனக்கு எவ்வளவு கஷ்டமா இருக்குல்ல, ஆனா வீட்டுக்கு வந்து இவங்க கூட இருக்கிறது தான் எனக்கு பெரும் கஷ்டம். என்னால இந்த வீட்டுல கூட இருக்கவே முடியல. இப்படி சமையல் அறையிலேயே உக்காந்துக்கிட்டு சாப்பிடாம அப்படியே படுத்து தூங்கிட்டா. மறுநாள் காலையில எந்திரிச்சு வேலையெல்லாம் முடிச்சு மறுபடியும் வேலைக்கு கிளம்பி போயிட்டா. அந்த நேரம் பார்த்து அரவிந்தோட தூரத்து சொந்தம் ராமையா வீட்டுக்கு வந்தாரு. அரவிந்த், அரவிந்த்! அட வாங்க அங்கிள் வாங்க. என்ன அரவிந்த், எனக்காக ஒரு பொண்ணை பார்க்க சொன்னல, நல்லா சமைக்க தெரியிற பொண்ணு, என்ன பாத்துக்கிற மாதிரி ஒரு பொண்ணு. எனக்கு மட்டும் நீ அந்த மாதிரி ஒரு பொண்ணை பார்த்து கொடுத்தா நீ எவ்வளவு காசு கேட்டாலும் கொடுக்கறேன் அப்படின்னு சொன்ன உடனே அரவிந்த் யோசிக்க ஆரம்பிச்சான். சந்திரிகா சீக்கிரம் வா. என்னங்க? அங்கிள் நீங்க இங்கே உக்காந்துருங்க, நான் சந்திரிகா கிட்ட பேசிட்டு இப்ப வந்துடுறேன் அப்படின்னு சந்திரிகாவை கூட்டிக்கிட்டு உள்ள போனா. ஹரிதாவுக்கு ஒரு நல்ல சம்மந்தம் வந்திருக்கு. அவங்க எங்களோட தூரத்து சொந்தக்காரங்க, கோடிக்கணக்குல அவங்களுக்கு சொத்து இருக்கு. அவங்க நம்ம ஹரிதாவை கேக்குறாங்க. அப்படியா? யாருங்க அவங்க? நம்ம வீட்டுக்கு வந்திருக்காங்களே அவங்கதான். ஹரிதாவை அவங்களுக்கு கொடுத்து கல்யாணம் பண்ணி வச்சா நம்மளுக்கும் காசு கொடுக்கறேன்னு சொல்லிருக்காங்க. அப்படியாங்க, நம்மளுக்கும் காசு கொடுப்பாங்களா? எங்க ஹரிதா இந்த கிழவனை கல்யாணம் பண்ணிக்க சம்மதிப்பாளா? நான் இருக்கேன்ல, எனக்கு வேற என்ன வேலை அப்படி சொல்லி ஹால்ல இருக்கிற ராமையா கிட்ட வந்தாங்க. என்னோட மச்சினிச்சி இருக்கா, அவ ரொம்ப நல்லா சமைக்குவா, உங்களையும் நல்லா பத்திரமா பாத்துக்குவா. அந்த பொண்ணை கல்யாணம் பண்ணிக்க உங்களுக்கு சம்மதமா? அப்படி சொன்ன உடனே ராமையா சரின்னு சொல்லி, ஆ எனக்கு சம்மதம் அப்படின்னு ஒத்துக்கிட்டான். சரி சரி, ஒரு வாரத்திலேயே கல்யாணத்தை வச்சுக்கலாம் அப்படின்னு சொன்ன உடனே ராமையா அங்கிருந்து கிளம்பி போயிட்டான். ஹரிதா வீட்டுக்கு எப்ப வருவா அப்படின்னு அரவிந்த் சந்திரிகா காத்துக்கிட்டு இருந்தாங்க. ஹரிதா, உங்ககிட்ட ஒரு விஷயத்த பத்தி பேசணும். சொல்லுங்க மாமா. உனக்கு ஒரு நல்ல சம்மதத்தை பாத்திருக்க, நீ கல்யாணத்துக்கு ஒத்துக்கணும். நல்ல வசதியான குடும்பம். ஆ சரிங்க மாமா, எல்லாமே உங்க இஷ்டம். மாப்பிள்ளை வீட்டுல இருந்து எப்ப வருவாங்க மாமா? அதெல்லாம் உனக்கு தேவையில்லை, எல்லாமே நாங்களே பேசிட்டோம். இனிமே டைரக்ட் கல்யாணம் தான்.
அப்படி சொன்ன உடனே ஹரிதா அவளோட மனசுல, இவங்க எனக்கு மாப்பிள்ளை பாத்திருக்காங்க அப்படின்னா அது கூட கோடீஸ்வர சம்பந்தம், எனக்கு என்னவோ கொஞ்சம் சந்தேகமா இருக்கு, இப்ப இவங்களுக்கு நான் என்னதான் சொல்றது அப்படின்னு ஹரிதா யோசிச்சுக்கிட்டு இருந்தா. ஹரிதா, நீ எதுவுமே யோசிக்க முடியாது, அடுத்த வாரமே கல்யாணம், நாங்க எல்லாரும் பேசி முடிச்சிட்டோம் அப்படின்னு சொல்லி அரவிந்த் வீட்டுக்குள்ள போனா. இப்படி 2-3 நாள்லயே கல்யாண நாள் கிட்ட வந்துருச்சு. ஹரிதா எதுவுமே பேசாம கவலையோட கிச்சன்ல உக்காந்து அழுந்துகிட்டே இருந்தா. ஹரிதாவுக்காக கவலைப்படுறவங்க ஒரு ஆளு கூட இருக்கல. ஹரிதா தன்னை பத்தி யோசிச்சுக்கிட்டு கவலைப்பட்டுக்கிட்டு இருந்தா. இப்படி கல்யாண நாளு கூட நெருங்கி போச்சு. ஏ ஹரிதா, என்ன நீ இன்னும் ரெடி ஆகல? முகூர்த்தத்துக்கு நேரம் ஆயிடுச்சு, சீக்கிரமா ரெடி ஆயிட்டு வா. அப்போ அரவிந்த் கூட ஹரிதாவை பார்க்க வந்தான். என்ன ஹரிதா, இவ்வளவு நேரமானாலும் இப்படியே உக்காந்துருக்க? மாமா, நான் பையனை ஒரு தடவை கூட பார்க்கவே இல்ல மாமா. பையன் எனக்கு பிடிக்கணும்ல மாமா. அதெல்லாம் ஒண்ணு இல்ல, பையன் எங்களுக்கு பிடிச்சா போதும். பையனுக்கு உன்னை பிடிச்சிருக்கு, அவ்வளவுதான் எங்களுக்கு தேவை. எவ்வளோ நாளுன்னு தான் எங்க வீட்லயே இருப்ப. என்ன மாமா அப்படி பேசுறீங்க? நான் சம்பாதிக்கிற காசு முழுக்க உங்களுக்கு தானே கொடுக்கறேன். எவ்வளோ கஷ்டப்பட்டு எல்லாமே உங்களுக்கு தான் கொடுக்கறேன். என்ன வாய் ரொம்ப நீளுது? எங்களெல்லாம் எகுத்து பேசுற மாதிரியே இல்ல. நாங்க யார சொல்றோமோ அவனுக்கு நீ கழுத்தை மட்டும் நீட்டினா போதும். சீக்கிரமா போய் ரெடி ஆயிட்டு வா. இப்படி அரவிந்த் கோவமா பேசி வீட்டுக்குள்ள போயிட்டான். என்ன இவங்க அவசர அவசரமா இவ்வளவு சீக்கிரம் கல்யாணத்தை முடிக்க பாக்குறாங்க? எனக்கு என்னவோ சந்தேகமா இருக்கு. பையனை கூட என் கண்ணுலயே காட்டல. ஐயோ கடவுளே, என்னப்பா இது? இதே என்னோட அப்பா அம்மா இருந்திருந்தா என் வாழ்க்கை இப்படி நாசமா போக விட்டுருப்பாங்களா? இவங்க என்ன பண்ண போறாங்க தெரியலையே. இப்படி கொஞ்ச நேரத்திலேயே ஹரிதா ரெடி ஆயிட்டா. சந்திரிகா ஹரிதாவை கூட்டிட்டு போறதுக்காக ரூமுக்கு வந்தா. ஹரிதாவை கூட்டிக்கிட்டு மணமேடைக்கு வந்தாங்க. மணமேடையில உக்காந்துருக்கிற கிழவனை பார்த்து, அக்கா, இந்த வயசானவனா மாப்பிள? எனக்கு இவனை பிடிக்கல, நான் கல்யாணம் பண்ணிக்க மாட்டேன். நீ கல்யாணம் பண்ணிக்கிட்டு தான் ஆகணும், ஆகாதுன்னெல்லாம் சொல்ல முடியாது அப்படின்னு சந்திரிகா சொன்ன உடனே ஹரிதாவுக்கு என்ன பண்ணணும்னே தெரியல. கவலையோட உக்காந்தா. இப்படி ஹரிதா மறுபேச்சு பேச முடியாமையே அந்த வயசானவரை கல்யாணம் பண்ணிக்கிட்டா. இப்படி கல்யாணம் பண்ணிக்கிட்டு அந்த தண்டனைய ஹரிதா அனுபவிக்க வேண்டியதா இருந்துச்சு. ஜோரா மழை வந்துட்டு இருக்கும்போது அக்கா தங்கச்சிங்க ரெண்டு பேரும் டீ குடிச்சுக்கிட்டு உள்ள உக்காந்து இப்படி பேசிக்கிட்டு இருந்தாங்க. அக்கா, நம்ம பஸ் ஸ்டாண்டு கிட்டயே ஹோட்டல் ஆரம்பிச்சா எப்படி இருக்கும்? தங்கச்சி, பஸ் ஸ்டாண்டு கிட்ட முதல்லயே 2-3 ஹோட்டல் இருக்கு, அங்க எப்படி வியாபாரமாகும்? அக்கா, அங்க சிட்டி அம்மா ஹோட்டல் தான் இருக்கு, அந்த ஹோட்டல் கூட சரியா வியாபாரம் ஆக மாட்டேங்குதான். தங்கச்சி, அப்படி இருக்கும்போது நம்ம எதுக்காக கஷ்டப்பட்டு ஒரு ஒருத்தர் வீட்டுல கூலி வேலை செஞ்சு சேர்த்து வச்ச காசை ஹோட்டல் ஆரம்பிக்கிறோம் அப்படிங்கிற பேர்ல எதுக்காக வேஸ்ட் பண்ணணும்? அக்கா, எங்க டேஸ்டா சமைக்கிறாங்களோ அங்கதானக்கா ஃபுட் லவர்ஸ் எல்லாம் போய் சாப்பிடுவாங்க.
நம்ம அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி சமைச்சு கொடுக்கலாம். அப்ப நம்ம கிட்ட தான் வந்து சாப்பிடுவாங்க. நம்மளுக்கும் அங்க நல்ல லாபம் வரும்க்கா. தங்கச்சி, நீ சொன்ன மாதிரி எல்லாமே நம்ம செய்ய முடியாதுமா. அக்கா, நீ சொல்றது சரிதான்க்கா. அது இந்த ஹோட்டல் வியாபாரம் மட்டும் இல்ல, எந்த வியாபாரம் செஞ்சாலும் அதுல எல்லாருக்கும் பிரச்சனை வரத்தான் செய்யும். ஆனா நம்ம அதெல்லாம் தாண்டி தைரியமா வியாபாரம் செஞ்சா மட்டும்தாக்கா நம்ம நினைக்கிற மாதிரி நம்ம மேல்மட்டத்துக்கு போக முடியும். நம்ம தைரியமா இருக்கணும்க்கா அப்படின்னு சொல்லி அக்கா தங்கச்சிங்க ரெண்டு பேரும் வீட்டுக்குள்ள பேசிக்கிட்டு இருக்கும்போது யாரோ கூப்பிடுற சத்தம் கேட்டுச்சு. சுப்பையா வாசல்ல கொடைய புடிச்சுக்கிட்டு மழையில நின்னுகிட்டு இருந்தான். ஹரிதா, ஹரிதா! யார் அது? யாரு வந்திருக்கிறது இந்த மழையில? நான்தாமா சுப்பையா. என்ன சித்தப்பா இந்த கொற்ற மழையில வந்திருக்கீங்க? சித்திக்கு ஏதாவது பிரச்சனையா? சித்தி நல்லா இருக்காங்க தானே? அவளுக்கு என்னம்மா, அவ மழையில சுட சுட சமைச்சு நல்லா வயிறு நிறைய சாப்பிட்டுக்கிட்டு உக்காந்துருக்கா. அப்புறம் என்ன சித்தப்பா இந்த மாதிரி கொற்ற மழையில வந்திருக்கீங்க அப்படின்னு பேசிக்கிட்டு இருக்கும்போது சந்திரிகா வந்தா. ஹரிதா, சித்தப்பாவை மழையிலே நிக்க வச்சு பேசிக்கிட்டு இருக்க என்ன நீ? மன்னிச்சிருங்க சித்தப்பா, வாங்க உள்ள. பரவாயில்லம்மா, இந்த மாதிரி கொற்ற மழையில வந்திருக்கேன்ல, அதை பார்த்த உடனே ஆச்சரியப்பட்டு அவளுக்கு என்ன பேசணும்னே தெரியல. அதனாலதான் எதுவுமே சொல்ல முடியாம அப்படியே ஆச்சரியத்தோட நிக்கிறா அப்படின்னு எல்லாரும் உள்ள போனாங்க. நீங்க ரெண்டு பேரும் ஏதோ ஹோட்டலை ஆரம்பிக்கிறீங்கன்னு விஷயத்த கேள்விப்பட்டேன். ஆமாம் சித்தப்பா, எவ்வளவு நாளுன்னு நாங்களும் வீட்டு வேலை செஞ்சுக்கிட்டு கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கிறது. அதனாலதான் சின்னதா ஒரு ஹோட்டலை ஆரம்பிக்கலான்னு யோசிச்சுக்கிட்டு இருக்கோம். நல்ல முடிவதாமா நீங்க ரெண்டு பேரும் எடுத்திருக்கீங்க. ஆமா சித்தப்பா, நீங்க வந்த விஷயத்த சொல்லவே இல்ல. அது ஒண்ணு இல்லம்மா, உங்களுக்கு எந்த ஒரு பிரச்சனையும் இல்லைன்னா என்னோட ஹோட்டலையே வாங்கிக்கலாம்ல அப்படின்னு சொன்ன உடனே அக்கா தங்கச்சிங்க ரெண்டு பேரும் ஒருத்தர் மூஞ்ச ஒருத்தர் பாத்துக்கிட்டாங்க. எனக்கு உடம்புக்கு முடியல, யாரோ ஒருத்தருக்கு ஹோட்டலை விக்கிறதுக்கு உங்களுக்கே வித்துட்டு போலான்னு தான் உங்களை தேடிக்கிட்டு இங்க வந்தேன் அப்படின்னு சொன்ன உடனே அக்கா தங்கச்சிங்க ரெண்டு பேரும் என்ன பேசுறதுன்னு தெரியாம உக்காந்துருந்தாங்க. இங்க பாருங்கம்மா, உங்களை நான் வற்புறுத்தல, உங்களுக்கு பிடிச்சிருந்தா மட்டுமே என் ஹோட்டலை வாங்கிக்கிங்க. இல்லனா அக்கா தங்கச்சிங்க ரெண்டு பேரும் வேற எந்த ஹோட்டலை வாங்கினாலும் சந்தோஷமா வாழுங்கன்னு ஆசீர்வாதம் பண்ணிட்டு போறேன். அந்த வார்த்தையை கேட்ட உடனே அக்கா தங்கச்சிங்க ரெண்டு பேரும் யோசிச்சுக்கிட்டு இருந்தாங்க. சரிம்மா, நான் இன்னும் போயிட்டு வரேன் அப்படின்னு சுப்பையா கிளம்பி போயிட்டாரு. மறுநாள் காலையில அக்கா தங்கச்சிங்க ரெண்டு பேரும் காசை கையில எடுத்துக்கிட்டு சுப்பையாவை பாக்குறதுக்காக சுப்பையா ஹோட்டலுக்கு வந்தாங்க. அங்க வந்து பார்த்தா ஜனங்களே இருக்கல. மூணு பேரும் ஒரு பக்கத்துல உக்காந்துகிட்டு ஜனங்க வராத இருக்கிற ஹோட்டலை பாத்துக்கிட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் சுப்பையா கையில காசை கொடுத்தாங்க. சுப்பையா காசை வாங்கிக்கிட்டு சந்தோஷப்பட்டுக்கிட்டு ஹோட்டலோட சாவிய சந்திரிகா ஹரிதா கையில கொடுத்தாரு. அக்கா தங்கச்சிங்க அந்த காசை வாங்கிக்கிட்டு 2 நாளுக்கு அப்புறம் கடைய நல்லா பெயிண்ட் பண்ணி வியாபாரத்தை ஆரம்பிச்சாங்க. அக்கா தங்கச்சி ஹோட்டல் அப்படின்னு கடைக்கு பேரு வச்சாங்க. பக்கத்துல இருக்கிற சிட்டியம்மா அவங்களோட புருஷனை பாத்துக்கிட்டு இருந்தாங்க. புருஷன் பொண்டாட்டி ரெண்டு பேரும் சேர்ந்து அக்கா தங்கச்சி ஹோட்டலை கோவமா பாத்துக்கிட்டு இருந்தாங்க. ஏங்க, இந்த அக்கா தங்கச்சிங்க ரெண்டு பேரும் நம்ம ஹோட்டலை மூடுற மாதிரி தான் வந்திருக்காங்க.
நீ எதுக்காக கவலைப்படுற? நீ எதுக்கும் கவலைப்படாத. அவங்க இன்னைக்குதான் வியாபாரத்தை ஆரம்பிச்சிருக்காங்க. ஹோட்டல் வியாபாரம் அப்படிங்கிறது அவ்வளோ சுலபமான வேலை இல்ல. இதுக்கு நிறைய திறமை வேணும். அந்த திறமை அக்கா தங்கச்சிங்களுக்கு வேணும்ல அப்படின்னு பேசிக்கிட்டு இருக்கும்போது கிஷோர் அங்க வந்தான். சாப்பிட்டதுக்கு காசு கொடுத்துட்டு, ஏமா நீங்க எவ்வளோ காலமா ஹோட்டலை நடத்துறீங்க? சரியா சாப்பாடு கூட சரியில்லை. உப்பு இருந்தா காரம் இல்ல, காரம் இருந்தா உப்பு இல்ல. காசை மட்டும் 100 ரூபா வாங்குறீங்கல்ல, அப்போ ஜனங்களுக்கு ஏத்த மாதிரி நல்லபடியா சமைச்சு கொடுக்கணும்ல. என்ன ஹோட்டலை நடத்துறீங்க? இங்க பாரியா, வந்தியா, சாப்பிட்டியா, காசை குடுத்தியா, போனியான்னு இருக்கணும். அதிகமா பேசக்கூடாது. என்னம்மா அப்படி சொல்ற? நாங்க திங்கிற காசுக்கு சரியான காசை வாங்குறீங்கல்ல, அதுக்கப்புறம் ஏன் பேசக்கூடாது? சிட்டி அம்மாவுக்கும் கிஷோருக்கும் அங்க சண்டையாச்சு. அத அக்கா தங்கச்சிங்க ரெண்டு பேரும் தூரத்துல இருந்து பாத்துக்கிட்டு இருந்தாங்க. அக்கா, கடைக்கு வந்த கஸ்டமர்கிட்ட எப்படி பேசுறாங்க பாரு. இங்க பாரு தங்கச்சி, நம்மளுக்கு எந்த பிரச்சனையும் வேண்டாம், நம்ம வியாபாரத்தை நம்ம செய்யலாம் அப்படின்னு அக்கா தங்கச்சிங்க ரெண்டு பேரும் பேசிக்கிட்டு அங்கிருந்து கிளம்பி வியாபாரத்தை முடிச்சு வீட்டுக்கு போய் சமைச்சு சாப்பிட்டு நல்ல நிம்மதியா படுத்து தூங்கலான்னு போனாங்க. மழை வந்துகிட்டு இருக்குன்னு அக்கா தங்கச்சிங்க ரெண்டு பேரும் உட்காந்து பேசிக்கிட்டு இருந்தாங்க. தங்கச்சி, நம்ம வியாபாரத்தை நல்லபடியா நடத்துறதுக்கு ஏதாவது ஒண்ணு செஞ்சே ஆகணும். அக்கா, என்னக்கா செய்யலான்னு சொல்றீங்க? அது என்னன்னு நீங்களே சொல்லுங்க. என்கிட்ட ஒரு நல்ல ஐடியா இருக்கு. அப்படியாக்கா, ஐடியா இருக்கும்போது சொல்லுக்கா. அது என்னன்னா ஹரிதா, எல்லாரும் கிச்சனும் கிளீன் இல்ல அப்படின்னு தானே கம்ப்ளைண்ட் மேல கம்ப்ளைண்ட் வந்துகிட்டு இருக்கு. ஆமாக்கா, அதே கிச்சனை ஜனங்க முன்னாடியே வச்சு நம்ம சமைச்சா அந்த கமகம வாசனைக்கு நிறைய பேர் வருவாங்கல்ல. ஜனங்க முன்னாடியே நம்ம அந்த மாதிரி சமைக்கும் போது ஒண்ணு சாப்பிடலான்னு வந்தவங்க ரெண்டு சாப்பிடுவாங்க. அவங்க முன்னாடியே எந்த ஒரு கலப்படம் இல்லாம நம்ம செஞ்சு கொடுக்கறத அவங்க நிம்மதியா சாப்பிடுவாங்கல்ல. ஆமாங்கா, நீ சொல்ற ஐடியா ரொம்ப சூப்பரா இருக்குக்கா. ஜனங்க முன்னாடியே நம்ம சமைச்சு கொடுக்கறதுனால அதுல எந்த ஒரு கலப்படம் இல்லைன்னு அவங்க நல்லாவே புரிஞ்சுக்கிட்டு நல்லபடியா சாப்பிட ஆரம்பிப்பாங்க. அவங்க கண்ணு முன்னாடியே சமைக்கிறதுனால அவங்களுக்கும் எந்த ஒரு சந்தேகமும் வரக்கூடாது. சரி தங்கச்சி, அப்போ நாளையில இருந்தே நம்ம ஹோட்டல்ல இந்த மாதிரி பிசினஸ் ஆரம்பிச்சிடலாம். சரிக்கா அப்படின்னு நிம்மதியா படுத்து தூங்குனாங்க. கொஞ்ச நேரமாச்சு. இந்த பக்கம் சிட்டி அம்மா திடீர்னு தூக்கத்துல இருந்து எந்திரிச்சிட்டா. அவளை பார்த்த உடனே அவ புருஷனும் எந்திரிச்சிட்டான். பொண்டாட்டிய எழுப்பி உக்கார வச்சு, என்ன சிட்டி, ஏன் தூக்கம் வரலையா? ஏங்க, அக்கா தங்கச்சிங்க ரெண்டு பேரும் நம்ம ஹோட்டலை மூடிடுவாங்களோன்னு எனக்கு ரொம்ப பயமா இருக்கு. அவங்க இப்பதான் ஹோட்டலை ஆரம்பிச்சாலும் அவங்க ஹோட்டல்ல நல்லா வியாபாரம் ஆகுது. நம்ம ஹோட்டலுக்கு ஜனங்களே வரமாட்டேங்கிறாங்க. நீ அதை பத்தி எதுக்காக கவலைப்படுற? நீ ஒன்னும் கவலைப்படாத, நம்ம ஹோட்டலுக்கு கண்டிப்பா ஜனங்க வருவாங்க. இல்லங்க, நீங்க பாக்குறீங்கல்ல, அப்படி அவங்க ஹோட்டலுக்கு நல்ல ஜனங்க வந்தா சுப்பையா ஹோட்டல்ல என்ன பண்ணுமோ அதே மாதிரி பண்ணிட்டு போலாம். எதுக்காக நீ கவலைப்படுற? உன் கூட நான் இருக்கேன், எதுக்கும் யோசிக்காம நிம்மதியா படுத்து தூங்கு.
அப்படின்னு சொன்ன உடனே சிட்டி அம்மா கொஞ்சம் சமாதானமாயி நிம்மதியா படுத்து தூங்குனா. அதுக்கப்புறம் அவ புருஷனும் நிம்மதியா படுத்து தூங்குனா. மறுநாள் காலையிலேயாச்சு. சிட்டி அம்மாவும் அவளோட புருஷனும் சந்திரிகா ஹோட்டலை பாத்துக்கிட்டு இருக்கும் போதே அக்கா தங்கச்சிங்க ரெண்டு பேரும் மழை தண்ணி விழுகாத மாதிரி வெளியவே ஜனங்க முன்னாடி கமகமான்னு சமைக்க ஆரம்பிச்சாங்க. அந்த பக்கம் மலைக்கு போற ஜனங்க அந்த சமைக்கிற வாசனைய தாங்க முடியாம உக்காந்து சாப்பிட ஆரம்பிச்சாங்க. இப்படி கடைக்கு நிறைய கஸ்டமர் வந்தாங்க. அக்கா தங்கச்சிங்க ரெண்டு பேரும் அவங்களுக்கு ஆர்டர் பண்ண ஃபுட்டை கொடுத்தாங்க. கஸ்டமரும் நல்லா சாப்பிட்டுட்டு காசை கொடுத்துட்டு போனாங்க. அந்த நேரம் பார்த்து கிஷோர் சிட்டி அம்மா ஹோட்டல் பக்கமா வந்துகிட்டு இருந்தான். ஏன்பா கிஷோரு, என்ன எப்பவுமே எங்க கடையில தான் வந்து சாப்பிடுவேன், இன்னைக்கு பார்த்தும் பார்க்காம போற? ஆ, நேத்து இந்த வாய் தானே என்ன திட்டிச்சு, சாப்பிட்டுட்டு சும்மா போன்னு வேற சொன்ன. எனக்கு சாப்பிட்டுட்டு போக மட்டும் தானே தெரியும், நான் முன்னாடி இருக்கிற ஹோட்டல்ல போய் சாப்பிட்டுட்டு போறேன், உனக்கு என்ன அப்படி சொல்லிட்டு கிஷோர் சந்திரிகா ஹரிதா ஹோட்டலுக்கு வந்தான். சந்திரிகா அவனுக்கு சாப்பாடு கொடுத்தா. அவனும் அந்த சாப்பாட்டை ரசிச்சு ருசிச்சு சாப்பிட்டான். அக்கா தங்கச்சிய பார்த்த கிஷோர், ரொம்ப நல்லா இருக்குமா, வயிறு நிறைய சாப்பாடு போட்டீங்க, ருசியும் அற்புதமா இருக்கு அப்படின்னு சொல்லி காசை கொடுத்தான். சந்திரிகா அவன் காசை வாங்கிக்கிட்டு மறுபடியும் சில்லறைய கொடுத்தா. அந்த சில்லறைய வாங்கிக்கிட்டு கிஷோர் சந்தோஷப்பட்டு அவங்களுக்கு ஆசீர்வாதம் பண்ணான். கிஷோர் சொன்ன வார்த்தைக்கும் அந்த சமைக்கிற வாசனைய தாங்க முடியாம மோகன் சிட்டியம்மா அக்கா தங்கச்சியோட ஹோட்டலுக்கு வந்தாங்க. அவங்க வந்தது பார்த்து அக்கா தங்கச்சிங்க ரெண்டு பேரும் அவங்களுக்கு சாப்பாட கொடுத்தாங்க. சாப்பிட்டதுக்கு காசை கொடுத்துட்டு அவங்களும் ஆசீர்வாதம் பண்ணாங்க. இப்படி அக்கா தங்கச்சிங்க ரெண்டு பேரும் அந்த மலையில நல்லபடியா வியாபாரம் பண்ணாங்க. குறைஞ்ச நாள்லயே அந்த ஹோட்டல் ரொம்ப ஃபேமஸ் ஆயிடுச்சு. இப்படி அக்கா தங்கச்சிங்க ரெண்டு பேரும் ஹோட்டல் வியாபாரம் செஞ்சுக்கிட்டு சந்தோஷமா வாழ்ந்தாங்க.